அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் மணிகண்டன். நான் அன்னூர் பகுதியிலேருந்து. இன்றைக்கி வந்து நம்ம சிறுமுகை பக்கத்தில் புங்கம்பாளையம் பகுதி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாழை மற்றும் பாக்கு பயிருக்காக வந்து இன்றைக்கி கடலை கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டர் கனகராஜன் சார் சிறுமுகை சாருடைய ஃபீல்டுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பதினேழு மாதம் இந்த பாக்கினுடைய வயதாயிருக்கு. பாருங்கள், தண்டு நல்லா ஊக்கமாக இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து பயோஃபிட்டுடைய ப்ராடக்ட்கள் சார் பயன்படுத்திகிட்டு இருக்காரு. சாரோட அனுபவத்தை கேட்டுக்கலாங்க. சார் வணக்கங்க சார். அப்படி நீங்கள் சார் எத்தனை வருஷமாக அதை பயன்படுத்திகிட்டு இருக்கீங்க?
ஆ சொல்லுங்கள். நான் இப்போ டூ இயர்ஸ் ஆச்சுங்க. டூ இயர்ஸாக பயன்படுத்திகிட்ருக்கேன்.
சரிங்க
நல்ல பெனிஃபிட் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா நேச்சுரல் இது சொல்யூஷன் தாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எல்லாம் மிக்சிங் மட்டும் கரெக்டாக கொடுத்து நீங்கள் இதை யூஸ் பண்ணிங்கன்னா க்ரோத் இருக்கும்.
சரிங்க சார். இது பாக்கு என்ன ரகம் போட்டிருக்கீங்க சார்?
மங்களாங்க,
ஓகேங்க, இன்டர்மங்களா போட்டிருக்கீங்க.
இன்டர் மங்களா போட்டு
ஓகேங்க. எத்தனை கொண்டு வச்சுருக்கீங்க சார் டிஸ்டன்ஸு?
டிஸ்டன்ஸு ஆறு அடிக்கு ஒன்று.
ஆறு அடிக்கு ஒன்று வச்சுருக்கீங்க. பொதுவாக வந்து பாக்குக்கு பார்த்தீங்கன்னா ஆறு அடிக்கு ஒன்று அப்படிங்கிறதா சரியான இடைவெளிங்க. மேக்ஸிமம் கொஞ்சம் நல்லா பெட்டராக இருக்கும். பாரு, தண்டு நல்லா ஊக்கமாக வருது பாருங்கள். ஏன்னா கணுவு இடைவேளையை வந்து தண்டு நல்லா ஊக்கமாக இருக்கணும்.
ஆமாங்க.
நல்லா காற்றோட்ட பகுதி இருக்கிறப்ப தான் உங்களுக்கு நல்லா இதோட நல்ல ஈல்டு வரும். ஸோ இப்போ பயோஃபிட்டுடைய பொருட்கள் பயன்படுத்திகிட்டு இருக்காரு. இன்றைக்கி வந்து கடலை புண்ணாக்கு கரைசல் இதுக்குள்ள என்னென்ன கலந்துருக்கீங்க சார்?
இதில் ஸ்டிம்ரிச்சு, BioFit, இது என்பிகே அந்த மூணு, அப்புறம்
ஊற வைக்கிற அன்றைக்கி என்ன ஊற்றி ஊற வச்சிங்க சார்?
ஊற வைக்கிறதுக்கு என்ன அது பேர் வர மாட்டேங்குதுங்க.
ஷெட்டுங்க, Black colour bottle.
Shed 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 ah black colour shed shed போட்டு ஊற வச்சு நாலு நாள் இது பண்ண ரெடி பண்ணி இன்றைக்கி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்ருக்கேன்.
அதில் நாலு நாள் வந்து இன்றைக்கி வந்து இந்த பாக்குக்கு இதுக்கெல்லாம் ஊற்றுறாருங்க.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாக்குக்கு ஊற்றுறப்போ சார் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த கீறி விட்டுருப்பாருங்க. அந்த பாக்கை சுற்றி லேசாக அந்த ஒரு டூல்ஸ் வச்சுருக்காரு. இந்த மாதிரி லேசாக உங்களுக்கு கீறல் போட்டு கொடுக்குறப்ப என்ன, நம்ம ஊற்றும் பொழுது வடி வடிஞ்சு மற்ற பக்கம் போகாதுங்க. அந்த நம்ம கொடுக்கக்கூடிய மருந்துகள், அதாவது கொடுக்கக்கூடிய பயோ உரங்கள் எல்லாமே இதுக்குள்ளேயே இருக்கும். ஈஸியாக அந்த பாக்கை வந்து அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கும். இது பார்த்தீங்கன்னா பாக்குக்குள்ளே இருக்கக்கூடிய வாழை, பாக்குள்ள வந்து இடக்கன்னா வந்து வாழை, இது ரெண்டாவது வாழைங்க, ரெண்டாவது வருஷம் வந்துட்டுருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா ஒரு க்ரோத்து, நல்லா ஒரு இதாக இருக்குங்க. பாருங்கள், தண்டு நல்லா ஊக்கமாக வந்திருக்கும். இன்டர்மங்களா பயன்படுத்தி இருக்கக்கூடிய விவசாயிக்கும் இந்த இடத்துல நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸோ இந்த நேரத்தில் பார்க்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி. இது போல் தகவலை தெரிந்து கொள்ள எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்குங்க. மேலும் பாக்கு, வாழை இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஏதாவது வேணும்னா தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கான முழுமையான தீர்வு கொடுக்குறோம். நன்றிங்க. இது வந்து சிறுமுகை பக்கத்தில் எஸ் புங்கம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்துக்கு பக்கத்துலேங்க இந்த ஃபீல்டு.